ஓம் சக்தி தாயே எல்லாம் செல்லும். நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். இன்றைய தலைப்பு என்னவென்றால், போர்டுக்கு வந்துடுவாங்க. இது வந்து ஒரு ஆண் 52 வயதோட கைரேகை போட்டிருக்கோம். கைரேகைப்படி உங்கள்அதிர்ஷ்டம் பிள்ளைகளுக்கு வாழ்வை உயர்த்தும். இதுதான் நம்ம இன்னையோட தலைப்பு. கைரேகைப்படி உங்கள்அதிர்ஷ்டம் பிள்ளைகளுக்கு வாழ்வை உயர்த்தும். இப்போ ஒரு நபரோட கை, ஆண் 52 வயசாகுது, அவருடைய கைரேகை இடது கை வலது கை போட்டிருக்கோம். இப்போ இந்த கைரேகையை பாருங்க, மிக பிரமாதமாக இருக்குது. இந்த கைரேகையில் 2 ஆயில் ரேகை இருக்குது, 2 விதி ரேகை இருக்குது. ரெட்டை ஆயில் ரேகை, ரெட்டை விதி ரேகை. இது வலது கையில் புத்தி ரேகை நல்லா இருக்கு, இறுதி ரேகை திரிசூல் அமைப்போடு முடிஞ்சிருக்கு. இங்கே வந்து குரு வளையம் இருக்கு. சரிங்களா? சூரிய ரேகையும் 50-55 வயசுக்கு மேலே நல்லா சூரிய ரேகையும் இருக்கு. ரெண்டு கையிலுமே சூரிய ரேகை இருக்கு. சரிங்களா? இந்த மாதிரி இருக்கும் பொழுது உங்க இவருக்கு நல்லா இப்போ இந்த கையிலையும் பாருங்க, ஆயில் ரேகை இருக்கு, செவ்வாய் ரேகை இருக்கு, புத்தி ரேகை இருக்கு, இறுதி ரேகையில் அப்படி திரிசூல் அமைப்பு இருக்கு, குரு வளையமும் இருக்கு, சூரிய ரேகையும் இருக்கு, புதன் ரேகையும் இருக்கு. அப்படிங்கும்போது இந்த மாதிரி கை வரும்போது மிக சிறப்பாக வாழ வேண்டும். இவர் 52 வயசு வரைக்கும் சாதாரண ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆனாலும் இளமையில் நல்லா புரிஞ்சுங்க, ரெண்டு சுக்கரமேடு இருக்குல்ல, சுக்கரமேட்டில் வளைகுறி இருக்கு, சுக்கரமேடு நல்லா இருக்கு. அப்படிங்கும்போது இளமையில சந்தோஷமான இல்லறம், சந்தோஷமான வாழ்க்கை நடத்தியிருக்கார், வாழ்க்கை சந்தோஷமா நடத்தியிருக்கார். இந்த மாதிரி சுக்கரமேடு அதிகமாக இருக்கும்போது வேற எதை பற்றியுமே அவங்க கவலைப்பட மாட்டாங்க, சந்தோஷமா வாழணும், அது மட்டும்தான் அந்த மனசுல இருக்கும். அந்த மாதிரி வாழ்ந்துவிட்டு அவர் வந்து சந்தோஷமா இன்னைக்கு வேலை செய்யறாரு, இன்னைக்கு சாப்பிட்ற நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இவர் மூலமாகவும் ஒரு வருமானம் வருது, மனைவி மூலமாகவும் வருமானம் வருது. இங்கே பாருங்க, சந்திரமேட்லேருந்து ஒரு விதி ரேகை, ஆயில் ரேகையில போயிட்டு சந்திரமேட்லேருந்து ஒரு ரேகை டச் பண்ணுது. இப்படி சந்திரமேட்ல இருந்து சந்திரமேட்டுக்கு ஒரு ரேகை வருது. இப்படி வரும்பொழுது மனைவி மூலமா ஒரு வருமானம், இவர் மூலமா ஒரு வருமானம், இவ்வளவுதான் வருதுன்றாரு. ஆனா இவருக்கு ரெட்டை ஆயில் ரேகை உடல் பலத்தை குறிக்கிறது. ரெண்டு ஆயில் ரேகை இருந்தா உடம்பு பலமா இருக்கும், மனசு நல்லா இருக்கும். அதே மாதிரி சுக்கரமேட்டில் வளைகுறி இருக்கனால அவருடைய வாழ்க்கை சந்தோஷமான வாழ்க்கை நடத்துகிறாருன்னு சொல்லணும். சரிங்களா? அதுக்கப்புறம் 2 விதி ரேகை. அப்ப 2க்கு மேற்பட்ட வருமானங்கள், பல வருமானம், நல்ல வருமானம் வரணும் ஒண்ணு. ரெண்டாவது இங்க குரு வளையம் இருக்கு இல்லையா, ஒரு அரசருக்கு இணையான வருமானம், செல்வம், செல்வாக்கு, புகழ் அனைத்தும் அவருக்கு தெரிஞ்சிருக்கு. அந்த தெரிஞ்சிருக்கு, நல்லா தெரிஞ்சிருக்கு, நல்ல ஒரு விவரம்னா நல்லா இருக்கு. இருந்தாலும் செல்வம் வந்து குறைவாக இருக்கிறது. இப்படி இருக்கும் பொழுது கைரேகையில ரெண்டுலுமே நல்லா இருக்கு, அங்கேயும் குருவளையம் இருக்கு, இங்க திரிசூலம் இருக்கு, புத்தி ரேகை நல்லா இருக்கு, ஆயில் ரேகை, ரேகைகள் அதிகமாக கெட்டு போகாமல் இருக்கின்றது. இந்த மாதிரி ரேகை இருக்கும் பொழுது அவர் 52 வயசு ஆயிடுச்சு. இது வரைக்கும் எனக்கு எந்த விதமான ஒரு வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சியில் நல்லா இருக்கேன், சாப்பிட்றேன், சம்பாதிக்கிறேன், சாப்பிட்றேன், நல்லபடியாக இருக்கேன் அப்படின்றார். அப்படிங்கும்போது உங்களுடைய அது அவருக்கு ஒரு பையன் இருக்காரு, அவர் இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்காரு. 55 வயதுக்கு மேல், இப்போ 52, 55 வயதிற்கு மேல் உங்களுக்கு பொருளாதாரம் சிறப்படையும். அப்பதான் வந்து சூரிய ரேகை வருது. அந்த சூரிய ரேகை வரும் பொழுது இவருக்கு அந்த அதிர்ஷ்டம் வேலை செய்யல. அப்ப அவருடைய குழந்தை அவர் வந்து பேர், புகழ், செல்வம், செல்வாக்கு, ஒரு நல்ல உயரிய பதவி, இந்த மாதிரி அலங்கரிப்பதற்கு வாய்ப்பு கண்டிப்பா உண்டு. ஏன்னா நிறைய கையை நம்ம செக் பண்ணியிருக்கோம். ஒரு லேடி அதே மாதிரி வந்திருக்காங்க. வரும்போது அவங்க கையை செக் பண்ணிட்டு, நீங்கள் நிறைய பணம் வச்சிருக்கணுமே, நிறைய சொத்து பத்தெல்லாம் இருக்கணுமே அப்படின்னு கேட்டதுக்கு ஏற்கனவே நான் ஒரு காணொலியில் சொல்லியிருக்கேன். அந்த அம்மா என்ன சொன்னாங்க, இல்லை சார் நான் வந்து ஏதோ பிள்ளைங்க நல்லா இருக்குது, நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். பிள்ளைங்க இப்போ எப்படி இருக்குது? பிள்ளைங்க வந்து நல்லா படித்து நல்ல ஒரு வேலையில் நல்ல ஒரு வீடு வசதி சொத்து சுகத்தோடு இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி இப்போ இந்த கையிலையும் நிறைய நான் ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கேன். அப்படிங்கும்போது இவருடைய கையை பாருங்க, உங்களுக்கே தெரியும், நல்ல விஷயம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். இருதய ரேகையில் திரிசூல் அமைப்பு இருக்கு, ஆயில் ரேகை, இரட்டை ஆயில் ரேகை, இரட்டை விதி ரேகை. இரட்டை விதி ரேகை இருந்தால் இரண்டுக்கு மேற்பட்ட வருமானம் கண்டிப்பா வரணும், நிறைய வருமானம் வரணும். அப்ப இவருடைய கையில புத்தி ரேகையும் நல்லா இருக்கு, கதை, கவிதை, கட்டுரை, கற்பனை, இன்னும் சொல்ல போனால் சதுரமும் இருக்கு, நலபலம் சொத்து பத்தெல்லாம் வாங்கணும். அப்ப இவர் வாங்கவில்லை என்றால் அவருடைய குழந்தை நல்லா படிச்சு வாழ்க்கையில நல்ல ஒரு பொசிஷனுக்கு வந்து நல்ல வேலைக்கு போய் நிறைய சொத்து பத்து, இடம், நிலம் இதெல்லாம் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது என்று கூறியிருக்கிறோம். 55 வயசுக்கு மேல உங்களுடைய குழந்தை படிச்சு உங்களை நல்லபடியா வச்சுக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம். இது எப்படின்னா, இப்ப நம்ம ஒரு தந்தை இருக்காரு, அவர் ஒரு 10 கோடி ரூபா கடன் கொடுத்துட்டு அவர் உடல்நிலை சரியில்லை, ஏதோ இறந்துட்டார். அந்த 10 கோடி ரூபா நமக்கு வருமானம் வருது இல்லையா? அதே மாதிரி நம்ம பெற்றவர்கள் செய்த பாவம் பிள்ளையாய் பிறந்ததாமே நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். பெற்றவர்கள் செய்த புண்ணியமும் அதிர்ஷ்டமும் யோகமும் பிள்ளைகளுக்கு வந்து சேர்கிறது என்பது உண்மையாக கைரேகையில் காண முடிகிறது. நம்ம கைரேகையில நம்ம பார்த்துருப்போம். பெற்றோர்களுக்கு யாராவது ஒரு சில பேருக்கு தான், அது எல்லாருக்கும் கிடையாது. ஒரு சில பேருக்கு அவங்க அந்த குழந்தை பையனோட கையை பார்த்தோம்னா சாதாரணமாக தான் இருக்கும், வேற தெரியாது. காரணம் என்னன்னா, அவர்களுடைய பெற்றோர்களுக்கு நல்ல ரேகை இருந்தால், இன்னும் சொல்ல போனா கைரேகை சாஸ்திரப்படி ஒரு பெண்ணுக்கு திருமணமானவுடன் ஒவ்வொரு பொண்ணு கையை பார்க்குறோம், அவங்களுக்கு தாமரை மலர் அழகா இருக்கு. அப்படிங்கும்போது அவருக்கு பிறக்கக்கூடிய குழந்தை ஒரு ராஜயோகமாக ராஜாவுக்கு இணையான ஒரு பதவி, செல்வம், செல்வாக்கு இதோட வாழ்வதற்கு வாய்ப்பு உண்டு என்று கைரேகை சாஸ்திரம் கூறுகிறது. இப்ப நம்ம கைரேகைப்படி பார்த்தோம்னா குரு வளையம் இருக்கு, ஒரு ராஜபோகமான வாழ்வு. 2 ஆயில் ரேகை இருக்கு, ஆயிலுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, உடல் ஸ்ட்ராங்கா இருக்கு. அதே மாதிரி 2 விதி ரேகை, 2 விதி ரேகை வரும்போது நல்ல வருமானம், 2க்கு மேற்பட்ட வருமானம் வரணும்.
அப்படிங்கும்போது சூரிய ரேகையும் இருக்கு. 55 வயசுக்கு மேல நல்ல கொடிகட்டி பறப்பதற்கு வாய்ப்பு உண்டு. உங்களால் இல்ல உங்க மகனால் இல்ல உங்க மனைவியால். அப்ப ரெண்டு பேருக்கும் ஒரு சாதாரண வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கும்போது பையன் படிச்சுக்கிட்டு இருக்காரு, அவர் மூலமா வாழ்க்கையில நல்லபடியா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்படிதான் யோகங்கள் அதிர்ஷ்டங்கள் வேலை செய்கிறது. நம்ம கையை பாருங்க, உங்க கையை பாருங்க, நீங்க சாதாரணமா இருக்கலாம், உங்க கையில வந்து நல்லா பிரமாதமான ரேகை குறிகள் இருக்கலாம். அப்படிங்கும்போது நீங்க சரியா வரல, அந்த யோகத்தை நீங்க அனுபவிக்கலைன்னா உங்களுடைய குழந்தைகளுக்கு அது போய் சேர்ந்து அவர்கள் வாழ்க்கையில் வெற்றி வீரராக, செல்வம் உடையவராக, புகழ் உடையவராக விளங்குவதற்கு வாய்ப்பு உண்டு என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.